உன்னால் முடியும் தம்பி என்று ஒரு மகத்தான இயக்கத்தை உருவாக்கி அது ஒரு அரசியல் இயக்கமாக, அறிவு இயக்கமாக, தன்மான இயக்கமாக, தாழ் உணர்ச்சியை போக்கி இயக்கமாக, விழிப்புணர்ச்சி உருவாக்கி இயக்கமாக உருவாக்கி காட்டி கோடிக்கணக்கான தம்பிமார்களை தனதாக்கி கொண்ட பேரறிஞர் அண்ணாவின் நூற்றாண்டு விழாவை இந்த மும்பை கொண்டாடி இருக்கிறது. ஆனால் முத்தமிழறிஞர் கலைஞரின் நூற்றாண்டு விழாவை மும்பையிலே கொண்டாடவில்லையே என்ற ஏக்கத்தை போக்குகின்ற வகையில் எழில் ஓவியமாக, எழுச்சி கோலமாக, மாற்றார் மருளத்தக்க அளவுக்கு, வேற்றார் வியப்பு கொள்ளத்தக்க அளவுக்கு, உற்றார் மகிழத்தக்க அளவுக்கு மிக சிறப்பாக மும்பையிலே கலைஞர் தமிழ்ச்சங்கம் என்ற அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்பின் மூலம் நடைபெறுகிற இந்த விழாவிலே கலந்து கொள்ளுகின்ற உரையாற்றுகின்ற வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்ததைக் கண்டு நாங்கள் அளவற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த என் இனிய நண்பர்கள் சேசுராஸ் அவர்களுக்கும், சேம்ஸ் தேவதாசன் அவர்களுக்கும், மாணிக்கம் அவர்களுக்கும், அன்பழகன் அவர்களுக்கும் எங்களுடைய இதயபூர்வமான நன்றியினை காணிக்கையாக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அற்புதமான விழாவை இங்கே நடத்தி காட்டியிருக்கிறார்கள். காலம் என்னும் ஆழியிலும் காற்றுமலை ஊழியிலும் கள நெருப்பிலும் அழிக்க முடியா மங்கா புகழ் பெற்ற தலைவர். ஆடி பெருக்காலும் ஆர்த்த நெருப்பாலும் வாடி சிதையாமல் வரலாறு படைத்த தலைவர். திங்களோடும் சிலம்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குள் கடற்றோடும் இவற்றோடு பிறந்த தலைவர். கல்லடியா கவலைப்படாதே, சொல்லடியா சோர்வடையாதே, பகைவன் படையா பயப்படாதே, ஜனதானமா எதிர்த்து போராடு என் போர் முரசு கட்டிய தலைவர். வேலெடுத்து போரெடுத்த வீரம் எங்கே, வெங்குருதி வாள் எங்கே, மாலுடுத்த தமிழ் மகனே மானம் எங்கே, காலில் வீழ்ந்து கிடப்பதுவா தமிழ வாழ்வு, காணப்போத்தே வீரங்காட்டு எழுந்திடு என்று போர் முரசு கொட்டிய தலைவர். ஆட்கொள்ளிச்சரையும் அரசுதர் விளங்கும் ஆழகால விஷம்போல் அடிவெட்டை கிள்ளும் கஞ்சி சோறும் அன்னை தமிழுக்காக ஏற்பென சூளுரைத்த தலைவர்.
வீழ்வது நாடாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று வாழ்ந்த தலைவர். சேரர் வாழ்ந்த சிறப்பிடம் எங்கே? தீரர் பாண்டியரசின் கவிழ்ந்தது. சோழர் வாழ்ந்த சோழர்கள் நாட்டில் கோழைகள் குவிந்தது எவ்விடம் என்று கேள்வி கணைகளை தொடுத்த தலைவர். அப்படிப்பட்ட தலைவருடைய நூற்றாண்டு விழாவைத்தான் இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.